அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நம்மளோட பார்வையில் இன்றைக்கி நடக்க போகுதுன்னு தான் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம் உங்களுக்கு புதுசாக வந்திருக்கிற துர்காவாக இருக்கிற கனகாவை யாருக்கெல்லாம் பிடிக்கணும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கடப்பா கனகாவுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு மொத்த ஜமீன் குடும்பமும் பாம்பு அது இதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு புதுசாக ஒரு பிளானை போட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. மொத்த குடும்பமும் வெளியே போகிறதா சொல்லிட்டு போக்கு காட்டிட்டு உள்ள ரூமுக்குள்ளே அடைஞ்சிட்டு கேமராவில் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்மளோட கடப்பா கனகா அவங்கள வச்சு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதில் வீணாவுக்கு லைட்டாக சந்தேகம் வந்துடுச்சு. கனகா அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறா போல், அதனால தான் இவங்களை வச்சு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த சி பிரச்சனையில் வந்து யார் மாட்ட போகிறாங்கன்னா கனகா மாட்ட போகிறதில்ல, மொத்த ப ஜமீன் குடும்பமும் பைத்தியமாகி கிறுக்கு பிடிச்சி தான் அலைய போகிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா வந்து நம்மளோட வீணாக போன வீணாவுக்கு அப்படி தான் தோணுது, நம்மளெல்லாம் லூஸ் மாதிரி பண்ண போகிறா, அது வேணும் தான் உண்மைன்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸில் சொல்கிறதுக்கு பதில் வெளியே சொல்லிட்டு அவங்க காவேரி அத்தைக்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. சரி ஓகே சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு இருக்கிறாங்க. போனதுக்கு அடையாளமாக தெரியறதுக்கு செருப்பெல்லாம் கூட வாரி மூட்டை கட்டி ரூமுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இதுதான் எப்படி நடந்துட்டு இருக்குதுன்னா, கண்ணாடியை பார்த்துட்டு அவங்களே அவங்களுக்குள்ளே இருக்கிற சும்மா சும்மா குறும்புத்தனமெல்லாம் காட்டிகிட்டு இருக்கிறாங்க நம்மளோட கனகா. இதை பார்த்து வீணாவும் ஆ ரைட்டு, நமக்கு ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, இந்த லூசுங்களுக்கு எது புரிய போகுது, நம்மளை தான் லூஸ் ஆக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு வீணா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for.